ஆ.
ஸோ இப்போ
இல்ல நான் இப்போ ஒரு வீடியோ நம்ம பார்த்துட்டு ஏமாந்து தான் போன் பண்றோம். இப்ப நம்ம அது தெளிவா இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, நம்ம அவங்களுக்கு போன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது இல்ல.
இது ஏமாற்றம் இது வந்து ஏமாற்றம் கிடையாது.
ஆ
இது வந்து உண்மையான தகவல். வேலை இருக்கு உண்மைதான்.
ஆ.
நீங்க சொல்றது
இல்ல வேலை இருக்கிறது உண்மை. பட் ஆனா அவங்க சொல்லி இருக்கிறது என்ன, நைட்டு மட்டும் சொல்லியிருக்காங்க.
நான் வீடியோல வந்து நைட்டு மட்டும் சொல்லியிருக்காங்களா?
வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் 7 மணி, நைட்டு 7 மணிக்கு காலைல 7 மணிக்கு போயிடலாம் இதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ஆ ஆ.
ஓகே நைட்டு தானே 1000 ரூபான்றது ஓகேடான்ட்டு நிறைய பேர் அப்படின்னு நினைக்கலாம்.
சரி சரி, ஓகே ஓகே.
நம்ம அதை நினைச்சுப்போம். ஆனா அவங்க போன் பண்ணா என்ன தெரியுமா சொல்றாங்க, பகல்லையும் ஓட்டணும் நைட்லயும் ஓட்டணும்.
ம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஒரு விழிப்புணர்வா நான் இதை பதிவு பண்ணிக்கிறேன், சரிங்களா?
அது
இப்போ வந்து நம்ம என்ன பண்றது, இந்த மாதிரி இருக்கு. சரி, விருப்பப்படுறவங்க போட்டும், அது எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாருல உங்களுக்கு, இந்த மாதிரி தான் டியூட்டி, இதுக்கு ஓகேன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாருன்னு சொல்றீங்க. ஸோ அதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு யாராவது போனா வாய்ப்பு இருந்தா யூஸ் பண்ணிக்கலாம் தானே?
இல்ல அது அதாவது போனா வாய்ப்பு இருந்தான்றதா இருந்தது. நீங்க சொல்றது கரெக்டா தான், இல்லைன்னு சொல்லல.
ம்.
அப்போ நம்மளோட தொழில நம்மளே வந்து இறக்கி விடுற மாதிரி ஆயிடும் அது.
கரெக்ட், நீங்க சொல்றது 100% ஓகே.
ஆமா ஆமா ஆமா.
எல்லாருக்குமே இந்த தகவலை கொண்டு போய் சேர்த்துருவேன், சரிங்களா?
ஆமா.
சரி, இதை குரூப்ல போட்டுட்டா உங்களுக்கு ஓகே தானே?
எது?
இப்ப நம்ம பேசுனத
போடுங்க, அதுல போய் என்ன இருக்கு?
டியூட்டி இந்த மாதிரி வேலை இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கறத நம்ம குரூப்ல போட்டுருவோம்.
போடுங்க போடுங்க, அதுல ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதாவது இப்ப நான் எப்படி ஏமாந்து நான் இப்ப கால் பண்ணேன், நைட் ஷிஃப்ட் இருக்குது 7 to 7ன்றதுனால நினைச்சு ஓகே 1000 ரூபாய் கூலி ஓகேடா நினைச்சு நம்ம கால் பண்ணோம்.
சரி,
ஆனா அங்க 24 ஹவர்ஸ்ன்னு அதுக்கப்புறம் தானே சொன்னாங்க.
இப்ப நான் பாத்தீங்கன்னா ஐடி கம்பெனில ஓட்டும் போது நான் சொந்த வண்டி போட்டு ஓட்டல.
ஆனா காஃபி ஆ
நான் வந்து NTL vendor இருக்காங்க இல்லையா, அவங்க வண்டி ஓட்டினா அது ட்ரிப் ஷீட் பேசிக்கு தான்.
ஆ ஆ
அது பாத்தீங்கன்னா நான் ஓட்டும் போது 100 ரூபாய் 150 ரூபா அப்படி கொடுத்தா, லாங்கா இருந்தா 150 ரூபா, அது கொஞ்சம் லாங்கா இருந்தா 200 ரூபா, அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆ
இப்போ நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
ஸோ அது
டிரைவர் படியா சொல்றீங்க?
பார்த்தா நான் பட்டன் அமுத்துறேன்.
ஆமா, டிரைவருக்கு மட்டும். டிரைவருக்கு மட்டும் ட்ரிப் ஷீட்டுக்கு வந்து 100 ரூபா 80 ரூபா.
அது இப்பவும் இருக்குண்ணா. DLFல வந்து எப்படி தெரியுமா தருவாங்க, ட்ரிப் சீட்டுக்கு ஒரு ட்ரிப் சீட்டு போய் வந்தாலும் உனக்கு 100 ரூபா படி.
ஆமா, அப்படி கொடுத்தாங்க.
ஆ
அது லாங்கா இருந்ததுன்னா 150 ரூபா 200 ரூபாலாம் வரும்.
ஆ
ஒரு சில ட்ரிப் சீட்லாம் 200 ரூபாலாம் வரும். ஸோ அந்த மாதிரி ஓட்டிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு ஓட்டி தான் மாசம் 30,000 ரூபாய் எடுத்தேன்.
ஆ ஆ ஆ
வீட்டுக்கு சரியா போக முடியாது, வண்டியில தான் தூங்குவேன்.
ஆ
அந்த மாதிரி நான் மட்டும் இல்லை, நிறைய இன்னைக்கு வரைக்கும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. யூஸ் ஆகட்டும். அப்புறம் வந்து ஆட்டோ ஓட்டணும் பார்த்துக்கிடுங்க.
ஆ
ஆட்டோவிலையும் ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு 1000 ரூபாய் எடுத்துன்னு போக முடியல.
ஓ ஆ
அதுக்கப்புறம் வந்து சொந்தமா இது லீஸுக்கு ஒன்று எடுத்தேன், வாடகைக்கு.
ஆ ஆ பார்த்தேன் அந்த வீடியோ எல்லாம் பார்த்திருக்கேன் நான்.
அது டெய்லி வந்து இண்டிகா ஒன்று எடுத்து ஓட்டினா அதுலயும் ஒன்றும் லாபம் இல்லை. ராத்திரி பகலாக தான் ஓட்டி ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ம் ம்
அதுலயும் ஒன்றும் 1000 ரூபாய் எடுத்துன்னு போக முடியல. ஒவ்வொரு சில டைம்ல பார்த்தீங்கன்னா ஓட்டமே இல்லாம கை காசெல்லாம் வாடகை கொடுத்துருக்குறேன்.
ஆ
அதனால அந்த வண்டியை கொண்டு விட்டுட்டேன்.
அந்த மாதிரி 1000 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு 24 கஷ்டப்பட்டு ஆமாம் 1000 ரூபா சம்பாதிக்க முடியலன்ற வருத்தத்தில் நிறைய ஓட்டுநர்கள் இன்றைக்கி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்குமேன்னு தான் இந்த பதிவு. அதுக்காக யாராவது இந்த வேலைக்கு போங்கன்னுலாம் நான் சொல்லலை. விருப்பம் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விருப்பம்னா பயன்படுத்திக்கங்க அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கம். அதே மாதிரி வேலைவாய்ப்பு தகவல் சொல்கிறவங்க தெளிவாக முன்கூட்டியே சொல்லிவிடுங்க. சொல்கிறது ஒன்று, அங்கே கான்டாக்ட் பண்ணி கேட்கும்போது ஒன்று. இந்த மாதிரி தகவலாம் தயவுசெய்து தெரியப்படுத்தாதீங்க. நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி தகவலுக்கு, நீங்க பேசுனதுக்கு.
ஓகே ஓகேண்ணா.
பேரு?
கோவிந்தராஜ்ண்ணா.
கோவிந்தராஜ். சரி.